தமிழ்நாடு அரசு டிஆர்பி போர்டு வந்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் வந்து பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. கிட்டத்தட்ட 1915 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. நவம்பர் மாதம் வந்து எக்ஸாமை நடத்த போகிறாங்க. ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச PO exam, PT assistant, UG TRB exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வில் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மார்க் கூட எடுக்காமல் ஃபெயில் ஆகிட்டாங்க. நியூ சிலபஸை எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே வந்து எம்எஸ்சி பிஎடு, எம்ஏ பிஎடு படித்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ப்ரைவேட் ஸ்கூல்லையோ வந்து டெம்பரவரியாவோ பர்மனெண்ட்டாவோ வந்து ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து new syllabus wise material plus test page எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். கரண்டில் இன்னைக்கு அப்டேட்டில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிஎஃப் ஃபார்மெட்டாக சாஃப்ட் காப்பியாக வந்து மெட்டீரியல் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுறோம். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதை நீ அர்ப்பணி அப்படிங்கிற மேற்கோள் வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பட் இருந்தாலுமே இந்த சொசைட்டியை பொறுத்த மட்டும் எவ்வளவோ கவர்மெண்ட் ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டில் டீச்சர்ஸ் ஒர்க்கு, ஆசிரியர் பணி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வேலை பார்க்கும்போதும் நம்மளை வந்து டீச்சர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. வேலை பார்த்து வீட்டில் இருக்கும்போதும், அதாவது ரிட்டையர்டு ஆனதுக்கப்புறமாவும் நம்மளை சொல்லக்கூடிய ஒரே பேர் வந்து அவருக்கு என்னப்பா, அவர் வந்து டீச்சர், ஹெட் மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நிறையா டீச்சர்ஸ் வந்து MSc BEd, MA BEd, MCom BEd, MCA BEd படித்து முடிச்சுட்டு டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து நீங்கள் தயாராகிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது லாஸ்ட்டு ஒரு 2 இயர்ஸாகவே வந்து டிஆர்பி போர்டு வந்து எப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க, நாங்கள் படிக்கவா வேண்டாமா, எதுக்கு நான் வந்து எம்எஸ்சி பிஎட் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய மன குழப்பத்தோட வந்து இருந்திருப்பீங்க. பட் அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு அரசு டிஆர்பி போர்டு வந்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் வந்து பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. எவ்வளவு காலிடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1915 காலிடங்கள். உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி மட்டும்தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எப்படி படிக்கீங்களோ அதை பொறுத்து நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அடுத்த வருஷம் வந்து பணியில் அமரலாம். அதை விட்டுட்டு நான் வந்து படிக்க மாட்டேன், இந்த கவர்மெண்ட் வந்து அப்படி தான் பண்ணுவாங்க, டிஆர்பி போர்டு வந்து இப்படி தான் பண்ணுவாங்க, என் ஃப்ரெண்டு வந்து இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க சொல்கிறத கேட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கல படிக்கலை அப்படின்னா இப்போ என்ன நீங்கள் பண்ணுறீங்களோ அதுதான் வந்து லாஸ்ட் வரைக்கும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது யாரெல்லாம் கிடைக்கிற வாய்ப்பை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஆகுதாங்க. யாரெல்லாம் வந்து கிடைக்கிற வாய்ப்பை ப்ராப்பராக யூஸ் பண்ணலையோ, மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்டு மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வேவு பார்க்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த வாய்ப்பை தவற விட்டு அடுத்த வாய்ப்புக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறத திங்க் பண்ணி பாருங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸோ டிஆர்பி போர்டு ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட 1915 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. நவம்பர் மாதம் வந்து எக்ஸாமை நடத்த போகிறாங்க. இந்த வரக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாக தான் இருப்பாங்க. பட் இருந்தாலுமே போட்டி போடுறது எல்லாருமே வந்து வெற்றியாளர் கிடையாது. ஸ்டில் யாரெல்லாம் வந்து PGTRB new syllabus wise படிக்காங்களோ, யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து வரக்கூடிய எக்ஸாமை எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ஈஸியாக வந்து அடுத்த வருஷம் ஒரு பணியில் அமர்ந்துருவாங்க. ஆனால் இதை யாருமே வந்து படிக்கலை, நான் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணலை, மற்றவங்க சொல்கிறாங்க அதனால நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன், எனக்கு பசிக்கும் போது தான் நான் வந்து சாப்பிடுவேன் தூங்குவேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் மற்றவங்க சாப்பிடும்போது நான் சாப்பிடுவேன் அப்படின்னா கதைக்காகாது. உங்களுக்கு பசிக்கு அப்படின்னா நீங்கள் 3 வேளையுமே வந்து சாப்பிடணும். அதே மாதிரி உங்களுக்கு கனவு இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2க்கு டீச்சராக போகணும் அப்படிங்கிற மாதிரி உண்மையிலேயுமே கனவு இருக்குது அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, எப்படி படிக்கணும், எப்படி படிக்கக்கூடாது, தமிழ் தகுதி தேர்வு எப்படி படிக்கணும், மேஜருக்கு வந்து நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், நியூ சிலபஸ் கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஸோ நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து திருத்துவாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க, 50 மார்க்குக்கு 25 மார்க் எடுக்கல அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச PO exam, PT assistant, UG TRB exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வில் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மார்க் கூட எடுக்காமல் ஃபெயில் ஆகிட்டாங்க. அதனால நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 படித்தேன், குரூப் 2 படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் என்னதான் படித்தாலுமே எவ்வளவுதான் ஒரு பெரிய இதாக இருந்தாலுமே மறுபடியும் அந்த டாப்பிக்கை படிக்கிங்களா அதை பொறுத்து தான் நீங்கள் வெற்றியாளராக மாற முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நியூ சிலபஸை எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே வந்து எம்எஸ்சி பிஎடு, எம்ஏ பிஎடு படித்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ப்ரைவேட் ஸ்கூல்லையோ வந்து டெம்பரவரியாவோ பெர்மனெண்ட்டாவோ வந்து ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் அப்படின்னா ஒரு 5000 ரூபா சம்பளத்துக்கு வந்து கஷ்டப்பட்டு அங்கே வந்து லெசன் வந்து டீச் பண்ணுவோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியா அப்படின்னா ஒரு 15,000 சேலரிக்கு வந்து நம்ம வந்து அங்கே ஒர்க் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இல்லாமல் இந்த சிலபஸுக்கு நியூ சிலபஸ் வைஸ் நீங்கள் அடாப்ட் ஆகும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு கிளாஸை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், ஒரு லெசனை எப்படி டீச் பண்ணுறோம், அது மட்டும்தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த சிலபஸில் நீங்கள் எவ்வளோ மார்க் அடிக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக முடியும். ஓகே, அதே மாதிரி நான் போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கரண்ட் சிலபஸில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து அப்டேட் ஆக மாட்டேன் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா மார்க் வராது. உங்கள் கூட சக நண்பர்கள் வந்து படித்து பாஸ் ஆகிட்டு போயிடுவாங்க, நீங்கள் பாஸ் ஆகாமல் இருப்பீங்க. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால சிலபஸ் வைஸ் வந்து அப்டேட்டான மெட்டீரியல் படிங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12th வரைக்குமே தமிழ் மீடியம், காலேஜ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா English மீடியம், யூஜி பிஜி வந்து English மீடியம், பிஎட் வந்து தமிழ் மீடியம். அப்படி இருக்கும்போது எனக்கு இங்கிலீஷா தமிழா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தமிழ் தான் பெஸ்ட்டாக வரும். அப்போ தமிழில் நான் படித்தா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடுவேன். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நான் எனக்கு வந்து இங்கிலீஷில் வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே வந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஆன்சர் அங்கே போடுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து English எடுங்க. இல்லை எனக்கு வந்து English வந்து அரைங்குறையமாக தான் வரும் அப்படின்னா, தமிழ் நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் தமிழ் மீடியம் வந்து தேர்ந்தெடுங்க. ஏன்னா தமிழ் மீடியம் படிச்சும் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் English மீடியம் எடுத்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, தமிழ் மீடியம் எடுத்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது எது எடுத்தாலுமே நீங்கள் படிக்கிற பட்சத்தில், ப்ராக்டிஸ் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக 150க்கு ஒரு 110 மார்க்கு, 125 மார்க்கு, 113 மார்க் எடுத்து ஈஸியாக வந்து போஸ்டிங் வந்து வாங்கலாம். அதே மாதிரி தமிழில் படித்தா மார்க் வராது, இங்கிலீஷில் படித்தா தான் மார்க் வரும் அப்படின்னா அப்போ இங்கிலீஷில் படிக்கிற எல்லாருமே ஏன் மார்க் எடுக்க மாட்டேங்காங்க? ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் இயரில் நம்மக்கிட்ட படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து தமிழ் மீடியத்தில் படித்து இப்போ போஸ்டிங்கில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த சொசைட்டியை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு டிஃப்ரெண்டாக ஏதாவது பண்ணும்போது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படி இது இப்படி அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து டீமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் அதுவும் PG TRB எக்ஸாமுக்கு வந்து தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுலையுமே வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். கொஸ்டின் பேட்டர்னுமே வந்து பைலிங் மோடில் மட்டும்தான் இருக்கும். அதனால உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிங்க. அதே மாதிரி தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுங்க, English மீடியம்னா English மீடியம் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால் வைக்காம எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேவா? அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் கிடைக்குமா, டெஸ்ட் பேஜ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் தான் வந்து தேடி போகணும். ஏன்னா நம்ம அகாடமியை பொறுத்த மட்டும் PGTRB maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி 9 பாடத்துக்குமே வந்து Tamil medium and English medium material plus test page வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ரீவியஸ் இயரில் போஸ்டிங் கிடைக்காம இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி 1 மார்க் 2 மார்க்கில் மிஸ் பண்ணவங்க, இந்த வருஷம் புதுசாக படிக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து தமிழ் மீடியத்திலும் படிக்காங்க, ப்ளஸ் English மீடியத்திலுமே படிக்காங்க. அவங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை தேர்ந்தெடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து தாராளமாக படிக்கலாம். எல்லாமே வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம அகாடமி சார்பாக மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ஆன்லைன் மோடில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆன்லைன் மோடில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் 24/7 எப்போ வேணால் நீங்கள் அசஸ் பண்ணி படிச்சுக்கிற முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து டைமே கிடைக்க மாட்டேங்குது, நான் எப்படி பாஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து எல்லாருக்குமே 24 ஹவர் தான். எனக்கும் 24 தான், உங்களுக்கும் 24 ஹவர் தான். அந்த 24 ஹவரை யாரெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணுறீங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, சம்மந்தமே இல்லாமல் எம்எஸ்சி பிஎட் படிச்சுட்டு வந்து ஒரு ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்க்கிங்க, அதெல்லாம் வந்து மேட்டர் கிடையாது. உங்களுக்கு உண்மையிலேயுமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா தினசரி வாழ்க்கையில் உங்களுடைய பாடம் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே நீங்கள் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து போட்டி போடுவாங்க. ஆனால் போட்டி போடக்கூடிய எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. யார் பாஸ் பண்ணுவான்னா சிலபஸ் வைஸ் படிக்கிறவங்க, சிலபஸ் வைஸ் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair GK test, இந்த மாதிரி எல்லாத்தையுமே யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர ஒரு வாரம் படிப்பாங்க, அடுத்து 2 வாரம் படிக்க மாட்டாங்க, அடுத்து எக்ஸாம் வரும்போது படிப்பாங்க, அடுத்து எக்ஸாம் டேட் வந்ததுக்கு அப்புறமா படிப்பாங்க. இந்த மாதிரி படிச்சாங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், ஒன்ஸ் இந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சு அப்படின்னா எல்லாருமே வந்து மேக்ஸிமம் படிப்பாங்க. ஆனால் மினிமமாக யாரெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, அதாவது படித்ததை யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை வாங்க முடியும். ஓகேவா? ஸோ சிலபஸை பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸை பார்க்கும்போது என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாமே தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, லாஸ்ட் இயர் எப்படி கேட்டாங்க, வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கான அப்டேட்டு. எல்லாருமே வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு வந்து ஒரு ஸ்கூல்லையோ இல்லைனா காலேஜ்லையோ வந்து ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. ஏதாவது ஒரு சிலர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லைனா சம்மந்தமே இல்லாமல் ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இப்போ உள்ள ஸ்கூல் புக்கில் அவ்வளோ அப்டேட் இருக்குது. நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லெசனை பற்றி தெரியும். நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லைனா சம்மந்தமே இல்லாமல் நான் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது 6 to 12 வரைக்கும் நீங்கள் தமிழ்னா தமிழ் மட்டும் படிங்க. 6 to 12 வரைக்கும் தமிழ் படிங்க. மேக்ஸ்னா 6 to 12 வரைக்கும் மேக்ஸ் படிங்க. இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை எடுத்து வச்சுட்டு சிலபஸ் வைஸ் வந்து ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாபிக் யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணுலையுமே வந்து எங்கே கவர் ஆகுது, என்ன என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணி படிக்கும்போது மூணையுமே வந்து நம்ம நல்லா கவர் பண்ணிடலாம். ஓகேவா? அது போக படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியில் வந்து மரபியல் ஜெனடிக் டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த ஜெனடிக் டாப்பிக்கை படித்தா மட்டும் பத்தாது, அதுலேருந்து டெஸ்ட் போட்டு பாருங்க. டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. ஆனால் கொஸ்டின் வந்து அங்கே ட்விஸ்டடாக கேட்பாங்க. அப்போ குழம்பி போவீங்க, நம்ம நல்லா தானே படித்தோம், இதுக்கு ஏன் ஆன்சர் தெரில அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் இந்த கொஸ்டினுக்கு இந்த டாபிக்ல இருந்து இப்படி தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து மனுஷங்களுக்கு இருக்க ஒரு ஜென்ரலான ஒரு இது என்ன அப்படின்னா, மைண்ட் செட் என்ன அப்படின்னா, நமக்கு இது தெரியும், அப்புறமா பார்த்துக்கலாம், லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மைண்ட் செட் உள்ளவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில எக்ஸாமில் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணாங்க. அதில் அப்ளை பண்ண எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இது நான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபெயில் ஆகிட்டாங்க. ஆனால் இது எனக்கு தெரியும், பட் ஸ்டில் இருந்தாலுமே ஒன்ஸ் நான் ரிவைஸ் பண்ணுறேன், ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி படிச்சவங்க எல்லாருமே வந்து இப்போ போஸ்ட் பண்ணி ஜாப்ல இருக்காங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல். அப்படி இருக்கும்போது Group 4, Group 2, Group 1, TRB, PGTRB, UGTRB இது எல்லா மெத்தடுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான், கன்சிஸ்டன்சி. நீங்கள் கன்சிஸ்டன்சியாக ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறீங்க, தினசரி வாழ்க்கையில் வந்து பண்ணுறீங்க. நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா டெய்லியுமே வந்து சிலபஸ் வைஸ் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து படிக்கிங்க, டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும், ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கன்சிஸ்டன்சி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து new syllabus wise material plus test page எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். கரண்டில் இன்னைக்கு அப்டேட்டில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிஎஃப் ஃபார்மெட்டாக சாஃப்ட் காப்பியாக வந்து மெட்டீரியல் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி சார் என்கிட்ட எல்லாமே இருக்குது, டெஸ்ட் பேஜ் மட்டும் வேணும் அப்படின்னா தாராளமாக நம்ம அகாடமியில் டெஸ்ட் பேஜ் மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வு, major, psychology, current affairs, overall அந்த 150 மார்க்கை நம்ம எப்படி அசஸ் பண்ணணும், எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் அண்ட் வரக்கூடிய கொஸ்டின் எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி ஒரு கொஸ்டின் இருக்கும், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி பேஜ் இருக்குது. இப்போ தமிழ் அப்படின்னா பாரதியார் பேஜ், English அப்படின்னா ஜாப்ரி ஜாசர் பேஜ், மேக்ஸ் அப்படின்னா ராமானுஜம் பேஜ், அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சுவாலஜி அப்படிங்கிற மாதிரி தனித்தனி பேஜ் இருக்குது. உங்களுடைய பாடத்துக்கு வந்து தனித்தனியாக இருப்பீங்க. ஆனால் காமனாக வந்து எல்லாருமே தமிழ் தகுதி தேர்வு, சைக்காலஜி, கரண்ட் பிசிக்கல வந்து ஒன்றா இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஈஸியாக வந்து டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே வந்து அசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஃப்ரீ டைமில் 24x7 உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் அந்த டைமை நம்ம குரூப்பை ஓப்பன் பண்ணி ஈஸியாக வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ உண்மையிலேயுமே வந்து உங்களுக்கு ஆசிரியர் ஆகணும், அதாவது அரசு ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கனவு இருந்துச்சு அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். உங்களை சுற்றி என்ன நடக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்காம உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ படிங்க. படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன்.
அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி எல்லா பாடத்துக்குமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அடுத்த வருஷம் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரலாம். படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். படிக்கல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வீடியோ தொகுப்பை பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு எதுக்கடா இந்த பிஜி ப்ளஸ் பிஎட் படித்தேன் அப்படின்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ படிக்கக்கூடிய பிஎட் எம்எட் ஸ்டூடெண்ட் அவங்களும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் டிஆர்பி நடத்தக்கூடிய பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸரை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.